வணக்கம் நண்பர்களே, இன்னும் ஒரு இனிய காலை பொழுதில் தீதும் நன்றும் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இளைஞர்கள் இன்றைக்கு எதிர்கொள்ளக்கூடிய பல்வேறு விதமான உளவியல் பிரச்சனைகள் அல்லது அவர்கள் சந்திக்கக்கூடிய பல்வேறு சவால்களை பற்றி நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இன்றைக்கு நாம் மிக முக்கியமாக அவர்களுடைய அச்சம் அல்லது தன்னம்பிக்கை இழப்பு, பயம், இதையெல்லாம் குறித்து தான் நாம் பேசிக்கொண்டிருக்கிறோம். அதிலே மிக முக்கியமாக ஒரு இடத்தில் தன்னை எப்படி நிரூபிப்பது என்கிற ஒரு கேள்வி எப்போதும் இருந்து கொண்டே இருக்கிறது. நாம் எளிதில் களைப்படைந்து விடுகிறோம். ஆனால் இது ஒரு போட்டி நிறைந்த உலகமாக இருக்கிறது. நீங்கள் எந்த இடத்திற்கு போனாலும் சரி, அங்கே நூறு பேர் உங்களோடு போட்டி போட்டுக் கொண்டிருப்பார்கள், பத்து பேர் உங்களோடு போட்டி போட்டுக் கொண்டிருப்பார்கள். அந்த ரேஸ், அதில் எப்படி முந்துவது, அவர்களை விட நீங்கள் திறமையானவர்களாக மாறுவதன் மூலமாக அதை முந்தி செல்ல முடியுமா என்றால் அப்படி அல்ல. மாறாக எல்லா இடத்திலுமே மிக முக்கியமான ஒரு விஷயம் என்பது நான் ஏற்கனவே குறிப்பிட்டேன், உங்களை நிரூபிப்பது என்பது நீங்கள் நம்பிக்கையை பெறுவது என்பதிலிருந்து தான் தொடங்குகிறது. ஒரு முறை நீங்கள் நம்பிக்கையை பெற்றுவிட்டால் பிறகு உங்களை ஒரு இடத்தில் நிரூபிக்க வேண்டிய அவசியம் ஒருபோதும் இருப்பதில்லை. நான் நிறைய இடங்களில் நான் பார்த்திருக்கிறேன், சில நிறுவனங்களில் மிக முக்கியமான பொறுப்புகள் இருக்கக்கூடியவர்கள், தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடியவர்கள் வரைக்கும் அவர்கள் ஒரு இருபத்தைந்து வருடங்கள் முப்பது வருடங்கள் கூட அந்த நிறுவனத்தினுடைய ஒரு பொறுப்பில் இருப்பதை பார்த்திருக்கிறேன். அதில் நான் அவர்களிடம் பேசுகிற போது அப்படி ஒன்றும் அவர்கள் ஒரு பெரிய திறமையானவர்களாக அல்லது எதை வேண்டுமானாலும் செய்யக்கூடியவர்களாக அவர்கள் பெரிய பலரும் இருந்ததில்லை. ஆனால் எப்படி அந்த மிகப்பெரிய இடத்திற்கு அவர்கள் வந்தார்கள்? சில பேர் அவர்களை விட மிக மிக திறமையானவர்கள் இருப்பார்கள். அவர்கள் இவர்களுக்கு கீழே பணிபுரிந்து கொண்டிருப்பார்கள். ஏன் இவ்வளவு திறமையான ஒருவர் அவ்வளவு பெரிய ஒரு உயர்ந்த இடத்திற்கு வர முடியவில்லை, ஆனால் அவரளவுக்கு திறமையற்றவர் கூட எப்படி மேலே வருகிறார் என்பதை பார்க்கிற போது இரண்டு அம்சங்கள், அதாவது நம்மை எப்படி நிலைநிறுத்திக் கொள்வது என்பதற்கான இரண்டு அம்சங்கள் இதில் இருக்கின்றன. ஒன்று லாயல்ட்டி. லாயல்ட்டி என்பது அடிமைத்தனம் அல்ல, மாறாக அது ஒரு கமிட்மெண்ட். அந்த நீங்கள் அதை உங்களுடையதாக ஒரு விஷயத்தை மாற்றிக்கொள்வது. இன்னொரு விஷயம் என்பது நீங்கள் தொடர்ந்து நம்பிக்கைக்குரியவராக இருப்பது. நம்பிக்கைக்குரியவராக இருப்பது என்பது பெரிய செயல்களின் மூலமாக உருவாகக்கூடிய ஒரு விஷயம் அல்ல. எல்லோரும் அப்படி நினைத்துக் கொள்கிறார்கள். ஒரு நாள் நம்மை நம்பிக்கைக்குரியவராக மாற்றுவது என்று சொன்னால் அது ஒரு பெரிய சவால் என்று. மாறாக நீங்கள் கவனிக்கப்படுகிறீர்கள். சிறு சிறு விஷயங்களில், மிக சின்னஞ்சிறு விஷயங்களில் நீங்கள் எவ்வளவு கமிட்டடாக இருக்கிறீர்கள் என்பதுதான். ஒரு சூழலை புரிந்து கொண்டு செயல்படுவது, ஒரு சூழலுக்கு தேவையான விஷயங்களை விரைவாக செயல்படுவது, ஒரு நெருக்கடி இருக்கிற போது அந்த பிரச்சனையை சமாளிப்பதற்கு நீங்கள் எப்படி ஓரடி எல்லோரையும் விட முன்னால் எடுத்து வைக்கிறீர்கள் என்பது. நீங்கள் நன்றாக கவனித்து பாருங்கள், சிலர் அதை வெகு சாதுரியமாக செய்வார்கள்.
அதாவது அவர்களுக்கு வந்து அது ஒரு பெரிய திறமை கிடையாது, மாறாக அது ஒரு மனோபாவம், ஒரு ஆட்டிடியூட். நாங்கள் ஒரு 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 தேவை இருக்கிறது, ஒரு பிரச்சனை இருக்கிறது என்று சொன்னால் நான் பொறுப்பெடுத்துக் கொள்கிறேன் என்பது போன்று முன்னே வருவது என்பது நிறைய பேரிடம் இருக்கக்கூடிய தயக்கம் என்னவென்றால், நம்ம இதில் வந்து பொறுப்பெடுத்து கொண்டால் நாம் இதுக்கு ஏதாவது ஒரு ஒரு ஆன்சரபிளாக இருப்போமோ என்கிற பயம் நிறைய பேருக்கு இருக்கிறது. நீங்கள் ஆன்சரபிளான ஒரு இடத்தில் உங்களை வைத்துக் கொள்ளுங்கள். இதைத்தான் நான் திரும்ப திரும்ப நான் வலியுறுத்த விரும்புகிறேன். நான் பதில் சொல்லக்கூடிய இடத்தில் உங்களை வைத்துக் கொள்ளுங்கள். நிறைய பேர் நமக்கு எதுக்கு பொறுப்பு, நமக்கு எதற்கு வம்பு என்று நினைக்கக்கூடியவர்கள் இருப்பார்கள். அவர்கள் அந்த இருந்த இடத்திலேயே இருப்பார்கள். ஆனால் நீங்கள் ஒரு ரிஸ்க் எடுத்து அதை நீங்கள் ஒரு பொறுப்பு எடுத்துக்கொண்டு அதை செய்கிற போது நீங்கள் அதில் தோற்றாலும் கூட உங்கள் மீது நம்பிக்கை வரும். ஏனென்றால் நீங்கள் ஓரடி முன்னால் எடுத்து வைக்கிறீர்கள் மற்றவர்களை விட. இந்த இயல்பு என்பது இன்றைக்கு நிறைய பேரிடம் இல்லை. ரொம்ப பாதுகாப்பாக இருப்பது என்பது ஒரு நல்ல உணர்வு அல்ல. எல்லோரும் ரொம்ப பாதுகாப்பாக இருக்கணும்னு நினைப்பாங்க. பாதுகாப்பாக இராதீர்கள். உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு வளையம் இருந்தால் அந்த பாதுகாப்பு வளையத்தை நீங்களே உடைத்து விடுங்கள். இதை எப்படி உடைப்பது, இதை பற்றி நாளை நாம் பேசலாம். மீண்டும் இன்னும் ஒரு புதிய சிந்தனையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.